ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்குறோம்? தமிழ் பழமொழிகள் பார்க்குறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து டெய்லியும் வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் அப்லோட் பண்ணுவேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்த கண்ணும் பூத்து பகலும் இரவாயிற்று. பார்த்த கண்ணும் பூத்து போயிற்று. பார்த்ததை கேட்பான் பார்ப்பான். பார்த்த முகம் எல்லாம் வேற்று முகம். பார்த்தவருக்கு இன்பம், படுபவருக்கு துன்பம். பார்த்தால் கிழவனடி பத்தரை மாற்று தங்கமடி. பார்த்தால் தெரியுமா பட்டால் தெரியுமா. பார்த்தால் பசு போல, பாய்ந்தால் புலி போல. பார்த்தால் பண்டாரம், பழகிவிட்டால் ஐயா. பார்த்தால் பூனை, பாய்ந்தால் புலி. நான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தால் பைத்தியக்காரன் பத்து பேரை அடிப்பான். பார்த்தால் மாடு, பார்க்காவிட்டால் சும்மா ஆடு. சும்மா ஆடுனா பாரம் சுமப்பவர்கள் தலையில் வைத்துக்கிறோம் துணிச்சுருள். பார்த்தால் மீனுக்கு பசி ஆறும், நினைத்தால் ஆமைக்கு பசி ஆறும். பார்த்தாலும் பார்த்தேன், பார்ப்பானை போல் பார்த்ததில்லை. பார்த்தாலும் மெல்லி நூற்றுக்கு ஒரு சேவகன். பார்த்திருக்க தின்று விழித்திருக்க கை கழுவுவான். பார்த்திருந்தவன் பச்சை குத்தினான், கேட்டிருந்தவன் வறுத்து குத்தினான். பார்த்திருந்தும் பாழும் கிணற்றில் விழுகிறதா? பார்த்து பார்த்து கண் பூத்து போச்சு. பார்ப்பதற்கு அரிய பரபிரம்மம். பார்ப்பது அறியும் பரபிரம்மம். பார்ப்பவருக்கு இன்பம், படுபவருக்கு துன்பம். பார்ப்பாத்தி அம்மா மாடு வந்தது பார்த்துக்கொள், பிடித்து பிடிந் பிடித்து கட்டிக்கொள். பார்ப்பாத்தி உப்பு கண்டம் கடித்த கதை. பார்ப்பார் சேவகமும் வெள்ளை குதிரை சேவகமும் ஆகா. பதார்த்தம் சுத்தம் இல்லை. பார்ப்பார பிணம் போகிறது பார். பார்ப்பார பையன் நண்டு பிடிப்பது போல். பார்ப்பாரிடத்தில் வாயளவிலும் பேசக்கூடாது. பார்ப்பாரை பார்த்து கழுதை பரதேசம் போனதாம். பாரிப்பாரை பார்த்து பரதேசம் போவா போவல் போல். பார்ப்பான் ஆசை கோணியும் கொள்ளாது. பார்ப்பான் ஏழையும் பசு ஏழையும் உண்டோ? பார்த்துக்கொள், பிடித்து கட்டிக்கொள். பார்ப்பான் குளித்தால் பொறுக்க மாட்டான், பறையன் பல் தேய்த்தால் பொறுக்க மாட்டான். பார்ப்பான் சோறு பசிக்கு உதவாது. பார்ப்பான் தமிழும் வேளாளன் சமஸ்கிருதமும் வளவள கொல கொல. பார்ப்பான் படி அரிசியை ஓப்பான். பார்ப்பான் பண்ணையம் கேட்பது இல்லை. பார்ப்பான் பயிர் இழந்தான், இறப்பான் சுகம் இழந்தான். பார்ப்பான் பருப்பிலே கெட்டான், துலுக்கன் துணியிலே கெட்டான். பார்ப்பான் புத்தி பின் புத்தி. பார்ப்பான் முறையீடு பசு பாய்ச்சலோடு சரி.
பார்ப்பான் வீட்டுக் கன்று பசுக்கு மழை உண்டா என்ற கதை. பார்ப்பான் வீட்டு வாழையும் குடியானவன் வீட்டுக் கோழியும் உருப்படா. பார்ப்பானில் ஏழையையும் பசுவில் ஏழையையும் நம்பக்கூடாது. பார்ப்பானுக்கு இடம் கொடாதே, பறையனுக்கு அம்பலம் கொடாதே. பார்ப்பானுக்கு இடம் விடாதே, பார்ப்பானுக்கு பல்லில் விஷம். பார்ப்பானுக்கு பிறப்பு கோவிலிலேயும் சிறப்பு. பார்ப்பானுக்கு புத்தி பிடரியிலேயே. பார்ப்பானுக்கு வாய் போக்காதே, ஆண்டிக்கு அதுவும் சொல்லாதே. பார்ப்பானுக்கு வாய் போக்கு, ஆண்டிக்கு அது தானும் இல்லை. பார்ப்புக்கு இடமும் பல்லுக்கு வளமும் கொடுக்காதே. பாரதம் பாட்டு அறாது, இராமாயணம் பொருள் அறாது. பாரதமாகச் சொல்ல வேணும், பாரதமாய் விளைகிறது. பாராத உடைமை பாழ், பாராத காரியம் பாழ். பாராது கெட்டது பயிர், ஏறாதே கெட்டது குதிரை, கேளாதே கெட்டது கடன். பாருக்கும் உண்டு பாம்புச் செவி. செவினா என்ன? காது. பால் வந்து ஆரியனுக்கு, பசு ராமநாத சுவாமிக்கு. பால் ஆவுடையான் விருந்துக்கு அஞ்சான். பால் ஆனாய் நெய் ஆனாய் போட்டவன் தலைக்கு பாக்கும் பிடிக்கிறது. பால் ஆறு உடையான் விருத் விருத்துக்கு அஞ்சான். பால் ஆன நெஞ்சு எல்லாம் பகை ஆக்கினான். பால் ஆனாலும் பசித்து புசி. பால் இருக்கிறது, பாக்கியம் இருக்கிறது. பாலிலே போட்டு குடிக்க பத்து பருக்கைக்கு வழியில்லை. பால் உண்ட மேனி பற்றி எரிகிறது, நெய் உண்ட மேனி நெருப்பாய் எரிகிறது. பால் உண்பவனுக்கு புளிங்காடி கொடுப்பது போல. பால் உள்ள மாட்டு கன்றே கன்று, பணம் உள்ள வீட்டு பெண்ணே பெண். பால் உள்ளான் விருந்துக்கு அஞ்சான். பால் என்றால் பூச்சி என்கிறான். பால் ஏடு ஆகிலும் காலம் அறிந்து உண். பாலை குடிக்க பால் கடலை குடிக்க பார்க்கும் பூனை போல. பால் கறை என்றால் உதட்டிலே புண் என்கிறான். பால் குடிக்க பாக்கியம் இல்லாதவன் விலைப்பால் வாங்கினானாம், அதையும் பூனை கொடுத்ததாம். பால் குடிக்க பாக்கியம் இல்லாவிட்டால் விலைப்பால் வாங்கினாலும் பூனை குடித்துவிடும். பால் குடித்தவனுக்கு பால் ஏப்பம், கள் குடித்தவனுக்கு கல் ஏப்பம்.
பால் கொடுத்தவள் நினைவுக்கு மேலே பழம் கொடுத்தவள் நினைப்பு. பால் சட்டிக்கு பூனையை காவல் வைத்தாற் போல. பால் சாப்பிட்ட வீட்டில் பகை நினைக்காதே. பால் சுடுகிறது என்று குடிப்பார்கண் மோர் சுடுகிறதென்று ஊதிக் குடிக்கிறேன். பால் சுண்டினாலும் சுவை வேண்டுமா? சுவை சுண்டுமா? பால் சுவை கன்றிலே தெரியும், பாக்கியவான் பிள்ளை முகத்திலே தெரியும். பால் சோற்றுக்கு பருப்பு கறியா? பால் தொட்டு பால் கறக்க வேண்டும். பால் நக்காத பூனையும் பரிதானம் வாங்காத அதிகாரியும் உண்டா? பால் பதக்கம் ஒரு பதக்காய் எண்ணலாம். பால் பாக்கியம் இல்லாதவன் பணப்பால் கொண்டு வைத்தாலும் இராது. பால் புளிக்குமா? பழமொழி பொய்க்குமா? பால் பொங்கினால் பால் சட்டியிலே பால் பொங்கும், பாக்கியம் தங்கும். பால் மலையில் மின்னல் மின்னினால் பால் பொங்குகிற நேரத்தில் மழை பெய்யும். பால் வாரித்த சோற்றுக்குத்தான் பழத்தை போடுகிறது. பால் வார்த்தவர்களுக்கு பகை நினைக்கக்கூடாது. பால் வார்த்து முழுகுவான். பால் வாராவிட்டாலும் பால் வார்த்த பானையை பார். பால் வெள்ளமாக போனாலும் நாய் நக்கித்தான் குடிக்க வேண்டும். பால் வேண்டாத பூனையும் பழம் வேண்டாத குரங்கும் உண்டா? பாலகருக்கு பழம் அழுகை, மச்சத்துக்கு பழம் உதகம். பாலகன் நெஞ்சு எல்லாம் பகை ஆக்கினான். பாலகனை பறிகொடுத்தவர் மனம் போல. பாலம் கடக்கிற வரை வக வரையில் நாராயணா நாராயணா. பாலம் கடந்தால் பூராயணா பூராயணா. பாலர் மொழி கேளாதவர் குழல் இனிது யாழ் இனிது என்பார். அதாவது மழலை சொல் கேட்காதவங்க வந்து குழல் இனிது யாழ் இனிதுன்னு சொல்லுவாங்களாம். பாலகருக்கு அழுகை பழம், மீனுக்கு தண்ணீர் பழம். பாலன் பஞ்சம் பத்து வருஷம் பரியும். பாலனும் பால் குடியான். பாலோன நெஞ்சு எல்லாம் பகை ஆக்கினான். பால சோதிடம் விருத்த வைத்தியம். பாலிலே குளித்து பன்னீரிலே கொப்பளிக்க கனா காண்கிறான். கனானா கனவு. பாலுக்கு உண்டான பவுசும் இல்லை, பல்லக்குக்கு உண்டான மவுசும் இல்லை. பாலுக்கு காவல் பூனை வைத்த கதை. பாலுக்கு சர்க்கரையும் கூழுக்கு உப்பும். பாலுக்கு சீனி இல்லை என்பார் கோடி, கூழுக்கு உப்பே இல்லை என்பார் கோடி. பாலுக்கு சீனி இல்லை என்றோருக்கும் கூழுக்கு உப்பு இல்லை என்றோருக்கும் விசாரம் ஒன்றே. பாலுக்கும் காவல் பூனைக்கும் தோழன். பாலுக்கு மிஞ்சின சுவையும் இல்லை, பல்லக்குக்கு மிஞ்சின சொகுசும் இல்லை. பாலுக்கு வந்த பூனை மோரை குடிக்குமா? பாலுடன் கூடிய நீர் போல பாலும் ஆயிற்று மருந்தும் ஆயிற்று.
பாலும் சாதம் சாப்பிடு என்றால் பாலும் வீட்டைக் காக்கிறேன் என்பது போல. பாலும் சோறுமாய்த் தின்கிற பாளையக்காரன் மோட்டு வலையை எண்ணுகிறது போல. பாலும் தேனும் கலந்தாற் போல. பாலும் நீரும் போல. பாலும் நெய்யும் உடலுக்குறுதி வேலும் வாளும் அடலுக்குறுதி. பாலும் பதக்கு மோரும் பதக்கோ? பாலும் வெள்ளை மோரும் வெள்ளை. பாலை ஊட்டுவார்கள் பாக்கியத்தை ஊட்டுவார்களா? பாலை ஒரு கண்ணிலும் சீலை ஒரு கண்ணிலும் பார்ப்பது. பாலைக் குடிக்க வந்த பூனை மோரைக் குடிக்குமா? பாலைக் குடிக்கிற பூனைக்கு அடிக்க வருகிறது தெரியுமா? பாலைக் குடிக்கிற பூனை பானையையும் கொண்டு போமா? பாலைக் குடிக்கிற குடித்தவனுக்கு பால் ஏப்பம் வரும். கள்ளைக் குடித்தவனுக்கு கள் ஏப்பம் வரும். பாலைச் சுருக்கி மோரைப் பெருக்கிக் குடி. பாலைத்தான் புகட்டலாம் பாக்கியத்தை புகட்ட முடியுமா? பாலை பார்க்காவிட்டாலும் பால் பானையை பார்க்க வேண்டும். பாலை பார்க்கிறதா பானையை பார்க்கிறதா? பாலை பார்த்து பசுவை கொல். தாயை பார்த்து பெண்ணை கொல். பாலை வார்த்து தலையை முழுகி விடு. பாலை விரும்பாத பூனை உண்டோ? பாலோடு கலந்த நீரும் பால் ஆகிவிடும். பாலாடு ஆயினும் காலம் அறிந்து உண். பாவத்துக்கு இடம் கொடாதவன் பாவத்தை ஜெயம் கொள்வான். பாவத்துக்குப் பிள்ளை பெற்றால் பரியாரி என்ன செய்கிறது? பாவம் இருக்கும் பந்தல் காலிலே. பாவம் உள்ள இடத்திலே பழி போம். பாவம் என்று பழம் புடவையைக் கொடுத்தால் பின்னாடி போய் முழம் போட்டுப் பார்த்தாளாம். பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கம். பாவம் ஒன்று பார்த்தால் பழி ஒன்று வந்து சேரும். பாவம் சாடுவதற்கு அஞ்சுமா? பாவம் தோன்றிய நாள் முதல் தோன்றிய பழையோன். பாவம் பண்ணினவன் பந்தியிலே. பாவம் போகப் பால் வார்த்து முழுகு. பாவலர் அருமை நாவலர் அறிவார். பாவலும் நாவலும் பத்தரை மாற்று. பாவி அதிர்ஷ்டம் பதராய் விளைந்தது. பாவிக்கு நூறு ஆயுசு. பாவி கொடுமை பாலும் புளிக்கிறது. பாவி பனைபோல் வளரும். பாவி பாக்கியம் பதக்கு விளையும். பாவி பாவம் பதராய் விளைந்தது. பாவி பேர் சொன்னால் ஏரியும் பாழ். பாவி போன இடம் பாதாளம். பாவியார் போன இடம் எல்லாம் பள்ளமும் திட்டியும். பாவியைப் பிடித்துப் பாம்பு ஆட்டுகிறது. பாவியில் இருக்கிறது பார்த்தும் இருக்கிறது. பாவி வாசலில் வகைப்பட்டு விடேன் தரித்துணி சங்கடத்தை. பாவி வீட்டிலே பசுவைக் கட்டு. பாவின கல்லில் பாக்கு வெட்டினது போல. பாவை பாடிய வாயால் மோவை பாடி.
அதாவது மாணிக்க வாசகர் வந்து திருப்பாவை, இந்த திருவெம்பாவை பாடியிருப்பார். திருவெம்பாவை மாணிக்க வாசகர் தான். அதே மாதிரி திருக்கோவையார் மாணிக்க வாசகர் தான் பாடியிருப்பார். பால் அடைந்த பரமத்தி, பால் அடைந்த பழங்குட்டி சுவர் போல, பால் ஊரில் பைக்கம் புக்கார் போல, பால் ஊருக்கு நரி ராஜா. பாலா போகிறது பசுவின் வாயிலே, பாலா போகிறதே பசுவிடம் போடு, நாரி போகிறது நா நாயிடம் போடு. பாலில் போட்டாலும் பட்டத்தில் போடு, பாலுக்கு இறைத்த நீர் போல, பால் பாலுனை கண்டால் பல்லனுக்கு ஆனந்தம். பால்கடலை குமக்க பார்த்திடும் பூனை, பானுவை கண்ட பனி போல, பானை ஒட்டினாலும் ஒட்டும் மாமியார் ஒட்டால். பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம், ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். பானை பாலுக்கு ஒரு கொட்டு விஷம். பானை பண்ணுகிறவன் கையில் பானை உடையாது. பானை அரிசி இருந்தால் பார்ப்பான் கண் உறங்கான். பானையில் இருந்தால் அல்லவோ அகப்பையில் வரும். பானையில் உண்டானால் அகப்பையில் வரும். பானையில் இருந்தால் பார்ப்பான் கண் அடையாள். பானையில் பதக்கு நெல் இருந்தால் மூலையில் முருக்குனி தெய்வம் கூத்தாடும். பானையோடு தின்று பறையனோடு போகிறார்களா? பானை வாயை மூடலாம், பட்டணத்து வாயை மூடலாமா? பாசைக்கு தப்பாத வராத கண்டன். பிகுவோடு சம்பந்தி இழுத்தாராம் இரண்டு இலை. பிகுவோடு சம்பந்தி சம்பந்தி கழற்றினாலாம் துணியை. பிச்சன் வாழை தோட்டத்தில் புகுந்தது போல. பிச்சை இட்டால் மோட்சம். பிச்சை இட்டு கெட்டவர்களும் இல்லை, பிள்ளை பெற்று கெட்டவர்களும் இல்லை. பிச்சை எடுக்க போனாலும் முகராசி வேண்டும். பிச்சை எடுக்குமா பெருமாள், அதை பிடுங்குமா அனுமார். பிச்சை எடுக்கிறதும் பிகுவா? பிச்சை எடுத்தும் சத்ருவின் குடி கெடு. பிச்சைக்கார நாய்க்கு பட்டு பல்லக்கு. பிச்சைக்கார நா நாரி நாரிக்கு வைப்புக்காரன் பெருமை. கூலிக்கு செய்பவனுக்கு கூத்தியால் பெருமை. சாரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த பழமொழிகள் அப்படி தான் இருக்குது. Sorry friends. பிச்சைக்காரன் சோற்றில் சனீஸ்வரன் புகுந்தது போல. பிச்சைக்காரன் சோற்றை எச்சில் நாய் பங்கு கேட்டதாம். பிச்சைக்காரன் பிச்சைக்கு போனால் எங்கள் வீட்டுக்காரர் அதுக்குத்தான் போகிறார் என்றாலாம். பிச்சைக்காரன் மேலே பிரம்மாஸ்திரம் தொடுக்கிறதா? பிச்சைக்காரன் வாந்தி எடுத்தார் போல. பிச்சைக்காரனுக்கு ஏது கொட்டு முழக்கு? பிச்சைக்காரனுக்கு ஒரு மாடாம், அதை பிடித்து கட்ட ஒரு ஆளாம். பிச்சைக்காரனுக்கு பயப்பட்டு அடுப்பு மூட்டாமல் இருக்கிறதா? பிச்சைக்காரனுக்கு பிச்சைக்காரன் பொறாமை அதிகம். பிச்சைக்காரனை அடித்தானா அடுப்பங்கரையிலே பேண்டானாம். பிச்சைக்காரனை அடித்தானா சோழியை போட்டு உடைத்தானாம். பிச்சைக்காரனை கடனுக்கு வேலை வாங்கினானாம். பிச்சைக்காரனை பேய் பிடித்தாம் உச்சி உருமத்தில். பிச்சைக்கு அஞ்சி குடி போனாலாம், பேனுக்கு அஞ்சி தலையை சிரைத்தாளாம். பிச்சை குட்டிக்கு துக்கம் என்ன, பெருச்சாளிக்கு வாட்டம் என்ன? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.